ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். காலையில் எந்திரிச்ச உடனேயே கோலம் போட்டாச்சு. கோலம் போட்டுட்டு பாப்பாங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லெண்ணெய் தலையில் வச்சு விட்டாச்சுங்க. காலை டிஃபனுக்கு வந்து இட்லி உளுந்த வடையை சுடுறதுக்கு மாவாட்டி வச்சுருக்கோங்க. மாமனார் வந்து ஆடு வெட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வெளியில் மழையெல்லாம் பெஞ்சு அடுப்பு ரொம்ப டேமேஜாக இருந்துச்சு. சரி, எல்லா வேலையும் சிலிண்டர்லேயே நம்ம பண்ண முடியாது இல்லையா, அடுப்பு கேஸ் அடுப்புலையே. அதனால் வெளியில் அடுப்பு கூட்டியாச்சுங்க. அடுப்பு கூட்டி இட்லி ஊற்றி வச்சாச்சு. உள்ளரிக்க வந்து சட்னி வடை எல்லாமே சுட்டு எடுத்தாச்சுங்க. மழை வேறு பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. மழையை நனைஞ்சிக்கிட்டே வந்து கொடையை பிடிச்சிக்கிட்டே வெளியில் சமைக்க ஆரம்பிச்சிட்டோம். டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் ரத்த பொரியல்லாம் பண்ணியாச்சுங்க. காலை டிஃபன் வந்து ரத்த பொரியல் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்துக்கும் வச்சு விட்டுட்டு இட்லி வச்சு கொடுத்தாச்சுங்க. குழந்தைங்களாம் சாப்பிட்டாங்க. எங்களுக்கு தேவையான ம கறி போக மித்த எல்லாத்தையுமே வந்து சேல் பண்ணியாச்சு. இப்போ மறுபடியும் நாங்கள் குடலெல்லாம் உரிச்சு கட் பண்ணிகிட்ருக்காங்க. ஒவ்வொரு குழம்பா வைக்க ஆரம்பிச்சிட்டோம், வெளியில் உள்ளேயும் சொல்லிட்டு டக்கு டக்குன்னு வேலையெல்லாம் முடிச்சிட்டோம். பதினோரு மணி போல் சாப்பாடு எல்லாமே வெளியில் வச்சு ஆக்கியாச்சு. குழம்பு வந்து உள்ளே வச்சாச்சுங்க, வீட்டுக்குள்ளேயே வச்சாச்சு. இது வந்து குடல் குழம்புங்க. இது மட்டன் குழம்பு. அப்புறம் மட்டன் கிரேவி நான் உள்ளேயே வச்சுட்டேன் நான். இப்போ பாப்பாங்களுக்கு எண்ணெய் வச்சு விட்டோம் இல்லையா, அதுக்கு வந்து நிறைய எங்கள் வீட்டுக்கு பின்னாடி நிறைய குப்பைமேனி இலை இருந்துச்சு. அப்புறம் கருவேப்பிலையும் பறித்து வேப்பிலை முருங்கை இலை எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி ஒரு பேக் மாதிரி போட்டு விட்டுட்டோங்க. பேக் போட்டால் மழை நிற்கவே இல்லைங்க. மழை சோன்னு பேஞ்சிட்டே இருந்துச்சுங்க தீபாவளி அன்னைக்கு. அதுக்கப்புறம் பாப்பாங்கெல்லாம் மழையில் விளாண்டுட்டு இருந்தாங்க. எங்கள் மாமனார் வந்து கத்திக்கிட்டே இருந்தார். அதை அதை காதுலேயே வாங்கலை. அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்துட்டாங்க. குளிச்சுட்டு வந்துட்டு பூவெல்லாம் வச்சு விட்டாச்சு. வெடி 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 போடுறதுக்கு மாடியில் போய் தாங்க கம்பி மத்தாப்பு மட்டும் போ பற்ற வச்சு எல்லாம் விளாண்டுட்டு இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு இந்த புஸ்வானம் மட்டும் விட்டுட்டு கீழே வந்துட்டோங்க. அப்புறம் நைட்டு எல்லாருமே வெடி விட்டோம். எல்லாருமே ஃபேமிலியோடு சேர்ந்து எல்லோரும் என் வீட்டுக்காரர் எல்லாருமே வந்துட்டாங்க. எல்லோரும் சேர்ந்து வெடி வெட்டி தீபாவளி நல்லபடியாக கொண்டாடியாச்சுங்க. அடுத்த நாளும் பார்த்திங்க அப்படின்னா மழை நிற்கவே இல்லைங்க. மழை பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. இந்த மழையில் பாருங்கள், குழந்தைங்க எல்லாம் கப்பல் விட போகிறோம் கப்பல் விட போகிறோம்னு சொல்லிட்டு கப்பல் பண்ணி கொடுத்துட்டே இருந்தேன். மாமனார் திட்டிகிட்டே இருந்தார், மழையில் நனையுதுக பிள்ளைகள்னு சொல்லிட்டு. அது அது காதுலேயே வாங்கலை, கப்பல் விட ஆரம்பிச்சிருச்சுங்க. யாரெல்லாம் வந்து சின்ன வயசில் இந்த மாதிரி கப்பல் விட்டு விளாண்டீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.